எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் பதினோராம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. யாருடைய பிறந்த நாளை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார்? Answer option B U Ve Sa. So U Ve Saminatha Iyer அவருடைய பிறந்த தினத்தை இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ உவேசா பற்றி நம்ம ஸ்கூல்லே வந்து படிச்சிருப்போம். உவேசா வந்து தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஸோ வந்து இந்த உவேசாவுடைய பிறந்த நாள் தான் இப்போ தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதோட பின்னணி அப்படின்னு பார்க்கும்போது உவேசா அவர்கள் பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்துல வந்து தமிழ் இலக்கியங்கள்லாம் வந்து ஓலைச்சுவடிகளை தானே எழுதப்பட்டிருக்கு. இப்போ நம்ம வந்து பேப்பர்ல எழுதுற மாதிரி அப்போ முன்னாடி காலத்துல பாத்தீங்கன்னா அந்த இலக்கியங்கள்லாம் வந்து ஓலைச்சுவடிகள்ல தான் எழுதப்பட்டது. ஸோ அந்த ஓலைச்சுவடிகளை அலைந்து திரிந்து தேடி கண்டுபிடிச்சவர் தான் யாரு? அந்த உவே சாமிநாத ஐயர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில பண்டைய இலக்கியங்கள் சார்ந்த மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓலைச்சுவடிகளை அலைந்து திரிந்து கண்டுபிடிச்சிருக்காரு உவேசா. ஸோ மேலும் அந்த கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அதை புத்தகங்களாகவும் வெளியிட்டிருக்காரு. புத்தகத்துல அச்சிட்டு வெளியிடவும் செஞ்சிருக்காரு உவே சாமிநாத ஐயர். ஸோ இப்போ இவருடைய பிறந்த தினமான பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதியை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக அறிவிச்சிருக்காங்க. தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து செகண்ட் கொஸ்டின், காசநோய் பாதிப்பு மற்றும் இற இறப்பை குறைக்க நாடு தழுவிய நூறு நாள் பிரச்சாரத்தை ஜே பி நட்டா எங்கு தொடங்கி வைத்தார்? ஸோ கவனிங்க, இப்போ ஜே பி நட்டா யாரு? ஜே பி நட்டா அப்படிங்கிறவங்க மத்திய சுகாதார அமைச்சர். ஸோ மத்திய சுகாதார அமைச்சரான ஜே பி நட்டா இப்போ காசநோய் பாதிப்பு தொடர்பான காசநோய் பாதிப்புனால ஏற்படக்கூடிய இறப்பை குறைப்பதற்காக நாடு தழுவிய நூறு நாட்கள் நடைபெறுவதற்கான பிரச்சாரத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. எங்கே தொடங்கி வச்சிருக்காங்கன்னா ஹரியானால தான் இந்த பிரச்சாரத்தை வந்து ஜே பி நட்டா தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா அவர்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்துல காசநோய் பாதிப்பு அதை அதை நோயினால் ஏற்படக்கூடிய இறப்புகளை வந்து குறைக்கும் வகையில ஒரு நூறு நாள் பிரச்சாரம், நாடு தழுவிய பிரச்சாரத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க ஹரியானால. ஸோ அதை தொடங்கி வச்சுட்டு இவர் பேசிய போது என்னென்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ரீசெண்டா உலக சுகாதார நிறுவனம், அதாவது W H O World Health Organization பார்த்தீங்கன்னா சர்வதேச காசநோய் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அறிக்கையில் என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் காசநோய் பாதிப்புங்கிறது பதினேழு புள்ளி ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு இருபத்தி மூன்று இந்த இடைப்பட்ட காலத்துல இந்தியாவில் காசநோய் பாதிப்புங்கிறது பதினேழு புள்ளி ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஸோ இதே காலகட்டத்தில் இது உலக அளவில் காசநோய் பாதிப்போடு ஒப்பிடும்போது ரெண்டு மடங்கு நம்ம இந்தியாவில் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள காசநோயை ஒழிக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுக்காக பல்வேறு முன்னெடுப்புகள் நடத்திட்டு வராங்க. ஸோ அதன்படி காசநோயால் பாதிக்கப்பட்டவங்க யார் அப்படிங்கிறத கண்டறிவதற்காக பரிசோதனைகள் நடத்தப்படுது. ஸோ அந்த பரிசோதனைகள் மூலமாக காசநோய் பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உறுதி செஞ்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் சிகிச்சை பெறுவோரோட எண்ணிக்கை வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஐம்பத்தி ஒன்பது சதவீதமா இருந்த நிலையில இப்போ அந்த சதவீதம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்து சதவீதமாக அதிகரிச்சிருக்கு. அதிகமான நபருக்கு நம்ம நாட்டில் இப்போ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது காசநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு. நெக்ஸ்ட் இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, இந்த மாதிரி காசநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த நோயால் இறப்புகளை குறைப்பதற்கான ஒரு நூறு நாள் பிரச்சாரத்தை வந்து டிசம்பர் ஏழாம் தேதி ஹரியானால இருக்கக்கூடிய பஞ்சகுலால வந்து ஜே பி நட்டா, சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. நம்ம நாட்டுல காசநோயை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் ஒழிக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் டி, கைவினை க கைவினைஞர்கள். ஸோ அதாவது விஸ்வகர்மா ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். விஸ்வகர்மாங்கிறது பாரம்பரிய கைவினை கலைஞர்களுக்கு வந்து கடன் உதவி, நிதி உதவி, அதே மாதிரி பயிற்சிகள், திறன் பயிற்சிகள் அளிக்கும் நோக்கத்துல தான் இந்த விஸ்வகர்மா ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம். பிரதமர் மோடி அவர்கள் தான் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருந்தாங்க. ஸோ இந்த திட்டத்துடைய மொத்த மதிப்பீடு எவ்வளவு கோடி செலவுல இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பதிமூன்றாயிரம் கோடி மதிப்பீட்டுல இந்த திட்டமானது செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ எதுக்காக இந்த விஸ்வகர்மா ஸ்கீம் பத்தி பார்க்கணும்னா, இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய கைவினை கலைஞர்களுக்கு வந்து கடன் உதவி வழங்குறாங்க. ஸோ அதன்படி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் ரெண்டு ரெண்டு புள்ளி ஜீரோ ரெண்டு லட்சம் வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டு அதுல ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஓரு கோடி கடன்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கு கைவினை கலைஞர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த திட்டத்துல எவ்வளவு ரூபாய் வரைக்கும் இந்த கைவினை கலைஞர்களுக்கு வந்து கடன் உதவி வழங்கப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா மூன்று லட்சம் வரைக்கும் கடன் உதவி வழங்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் முதல் தவணையா ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும், ரெண்டாவது தவணையாக இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும். ஸோ அதாவது ஒரு லட்சம் ரூபாய் வழங்கியிருக்காங்க, அதை பதினெட்டு மாதங்கள்ல அவங்க திருப்பி செலுத்திட்டாங்கன்னா அடுத்து ரெண்டாவது தவணையாக அவங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் பிணையில்லாத கடனுதவியானது அளிக்கப்படும். ஸோ நெக்ஸ்ட் இந்த திட்டத்தின் கீழ் எவ்வளோ யார் வந்து பயன்பெறலாம்னா கைவினை கலைஞர்கள் தான் சொல்லிட்டோம். அதுவும் பாரம்பரிய கைவினை கலைஞர்கள். எத்தனை வகையான கைவினைகள் செய்யக்கூடியவங்க அப்படின்னா பதினெட்டு வகையான கைவினைஞர்கள் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம். ஸோ தச்சர், கொல்லர், பொற்கொல்லர், சிற்பி, படகு தயாரிக்கிறவங்க, முடி திருத்துறவங்க, காலணி தொழிலாளர் உட்பட பதினெட்டு வகையான கைவினை தொழில் செய்கிறவங்க இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியும். ஸோ இப்போ இந்த ஸ்கீம் வந்து லாஸ்ட் இயர் செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான டபிள்யூடிஏ சிறந்த வீராங்கனை விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option B Aryna Sabalenka. So Belarus நாட்டை சேர்ந்த டென்னிஸ் வீராங்கனை தான் அரினா சபலென்கா. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வருஷத்துக்கான டபிள்யூடிஏ அதாவது விமென்ஸ் டென்னிஸ் அசோசியேஷனுடைய சிறந்த வீராங்கனை விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ டபிள்யூடிஏ அப்படின்னா விமென்ஸ் டென்னிஸ் அசோசியேஷன், அதாவது மகளிர் டென்னிஸ் சம்மேளனம். இந்த மகளிர் டென்னிஸ் சம்மேளனம் சார்பில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருஷத்துக்கான சிறந்த வீராங்கனை விருது வழங்கப்பட்டிருக்கு. யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா பெலாரஸ் நாட்டை சேர்ந்த டென்னிஸ் வீராங்கனை அரினா சபலென்கா. அரினா சபலென்கா பார்த்தீங்கன்னா இப்போ உலகின் நம்பர் ஒன் வீராங்கனையா இருக்காங்க. டென்னிஸை பொறுத்த வரைக்கும் உலகின் நம்பர் ஒன் வீராங்கனையாக இந்த அரினா சபலென்கா இருக்காங்க. இவங்க இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா ஓபன் கிராண்ட் ஸ்லாம் போட்டியில சாம்பியனா இருக்காங்க. அதே மாதிரி யூஎஸ் ஓபன் கிராண்ட் ஸ்லாம் போட்டியில சாம்பியனா இருக்காங்க. ரெண்டு கிராண்ட் ஸ்லாம் போட்டியில வந்து அரினா சபலென்கா இந்த வருஷம் சாம்பியனா இருக்காங்க. அதே மாதிரி இந்த வருஷம் ரெண்டு டபிள்யூடிஏ ஆயிரம் பட்டங்களை வந்து இவங்க வின் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் மற்ற விருதுகள். ஸோ இது வந்து மகளிருக்கான ஒற்றை பிரிவுல வந்து வின் பண்ணியிருக்காங்க அரினா சபலென்கா. மற்ற விருதுகள் யார் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மகளிருக்கான சிறந்த இரட்டை விருது பார்த்தீங்கன்னா பெண்கள் இரட்டை பிரிவுல வந்து ஒலிம்பிக் ஒலிம்பிக் போட்டி இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு இல்லையா, அதுல தங்கப்பதக்கம் வென்று ஜாஸ்மின் ஃபலோனி மற்றும் சாரா எர்ரனி இவங்க ரெண்டு பேர் இணைந்த இணையானது சாம்பியனா இருக்காங்க. சாரி வின் பண்ணியிருக்காங்க அந்த விருதை. அடுத்து வளர்ச்சி பெற்ற வீராங்கனை விருது பார்த்தீங்கன்னா எம்மா நவரோவுக்கு வழங்கப்பட்டிருக்கு, சிறப்பான வளர்ச்சி பெற்ற வீராங்கனை விருது. அடுத்து சிறந்த புதிய வீராங்கனை விருது நியூசிலாந்து நாட்டை சேர்ந்த லுலுசனுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் எஸ் எம் கிருஷ்ணா காலமானார்? Answer option B Karnataka. So கர்நாடகாவுடைய முன்னாள் முதலமைச்சரான எஸ் எம் கிருஷ்ணா அவர்கள் வந்து வயது மூப்பின் காரணமாக இப்போ சமீபத்தில் காலமா இருக்காங்க. ஸோ கவனிங்க, எஸ் எம் கிருஷ்ணா இவர் கர்நாடகாவுடைய முன்னாள் முதலமைச்சர் மற்றும் மகாராஷ்டிராவுடைய முன்னாள் ஆளுநராக இருந்திருக்காரு. இப்போ கர்நாடகாவுடைய முதலமைச்சராக எஸ் எம் கிருஷ்ணா வந்து எந்த வருஷம் இருந்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் இருந்திருக்காரு. அடுத்து இவர் மத்திய அமைச்சராகவும் எஸ் எம் கிருஷ்ணா இருந்திருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த போது மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த போதும் இவர் மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு. அடுத்து மகாராஷ்டிராவுடைய ஆளுநராக இருந்திருக்காருன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இவர் மகாராஷ்டிராவுடைய ஆளுநராக பொறுப்பேற்றாரு. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அந்த ஆளுநர் பதவியிலேருந்து ராஜினாமா செஞ்சுட்டாரு. So S M Krishna. அடுத்து ஆறாவது கேள்வி, மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் முழுமையான படைப்புகளின் தொகுப்பினை வெளியிட உள்ளவர் யார்? Answer option B Narendra Modi. So இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினொன்னு இன்னைக்கு வந்து மகாகவி பாரதியார் அவர்களுடைய பிறந்த தினமானது கொண்டாடப்படுகிறது. ஸோ அவருடைய பிறந்த தினமான இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து மகாகவி எழுதியிருப்பாங்களே தொடக்கத்திலேருந்து இறுதி வரைக்கும் அவருடைய படைப்புகளை தொகுத்து அந்த தொகுப்பை வந்து பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு வெளியிடுறாங்க.
ஸோ கவனிங்க, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மகாகவி பாரதியாருடைய நூத்தி நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாளானது டிசம்பர் பதினோராம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஸோ இவருடைய பிறந்த தினத்தை ஒட்டி பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா மகாகவி பாரதியார் எழுதிய நூல்களை தொகுத்து இப்போ அந்த தொகுப்பை வந்து வெளியிடுறாங்க. இந்த மகாகவி சுப்பிரமணிய பாரதியாருடைய படைப்புகளை யார் தொகுத்திருக்காங்க அப்படின்னா சீனு சீனி விஸ்வநாதன். இவர் பாரதி அறிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த சீனி விஸ்வநாதன் அவர்கள் பார்த்தீங்கன்னா மகாகவி பாரதியாருடைய படைப்புகளை வந்து இருபத்தி மூன்று தொகுதிகளாக தொகுத்திருக்காரு. இதை தான் வந்து பிரதமர் மோடி அவர்கள் ரிலீஸ் பண்றாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இதை எந்த பதிப்பகம் வெளியிடுது இந்த தொகு இந்த தொகுப்பு அப்படின்னா அல்லையன்ஸ் பதிப்பகம் தான் வெளியிடுது. ஏழாவது கேள்வி, ஒரே நாடு ஒரே சந்தா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் தேதி. ஸோ நெக்ஸ்ட் இயர் ஜனவரி முதல் தேதி நியூ இயர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒன் நேஷன் ஒன் சப்ஸ்கிரிப்ஷன், அதாவது ஒரே நாடு ஒரே சந்தா திட்டத்தை வந்து தொடங்க போறாங்க, லான்ச் பண்ண போறாங்க. ஸோ இது யாருக்கான திட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆராய்ச்சி மாணவர்களுக்காக தான். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆராய்ச்சி மாணவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயமா ஆராய்ச்சி மேற்கொள்றாங்க அப்படின்னா அது தொடர்பாகவே பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் நிறைய பேர் ஆராய்ச்சி மேற்கொண்டு அதுக்கான ஆய்வு கட்டுரைகளை வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஆய்வு கட்டுரைகளை வந்து இந்த மாணவர் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆராய்ச்சிக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வகையில தான் உலக நாடுகள், அதாவது சர்வதேச அளவில் வெளியிட வெளியாகக்கூடிய முக்கியமான ஆராய்ச்சி கட்டுரைகள்ல வந்து ஒரே இடத்துல ஒரே சந்தால, அதாவது ஒரே சந்தா அப்படின்னா இப்போ நம்ம நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் வந்து படம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒன் மந்த்துக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிக்குவோம், ஒன் இயருக்கு சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிக்குவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு வெப்சைட்டில் ஒரே வருஷம், அதாவது ஒரே சந்தால எல்லா ஆய்வு கட்டுரைகளையுமே பெறும் வகையில் அதான் இந்த ஒரே நாடு ஒரே சந்தா திட்டத்தை வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா அரசு நிதியுதவி பெறக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்களில் பயன் பயிலக்கூடிய ஒன்று புள்ளி எட்டு கோடி மாணவர்கள் வந்து பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் எதுக்காக அப்படின்னா ஒரே சந்தால அனைத்து சர்வதேச ஆராய்ச்சி இதழ்களையுமே அணுகும் வகையில் பெறும் வகையில் தான் இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. எப்போ ஜனவரி முதல் தேதி லான்ச் பண்றாங்க. ஸோ முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் அறிவியல், தொழில்நுட்பம், அப்புறம் பொறியியல், மருத்துவம், கணிதம், மேலாண்மை, சமூக அறிவியல் உள்ளிட்ட துறைகளில் பார்த்தீங்கன்னா பதிமூன்றாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட சர்வதேச ஆராய்ச்சி இதழ்களை வந்து அணுகும் வகையில், அதாவது ஒரே இடத்துல ஒரே சந்தா மூலமாக பெறும் வகையில் இந்த ஸ்கீமை வந்து லான்ச் பண்றாங்க. ஸோ இந்த திட்டம், அதாவது ஒரே நாடு ஒரே சந்தா திட்டம் அப்படிங்கிறது தகவல் நூலக கூட்டமைப்பு மற்றும் பல்கலைக்கழக மானிய குழுவுடைய கூட்டு முயற்சியின் கீழ் தான் தொடங்கப்படுது. ஸோ இந்த திட்டம் மூலமா பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பது உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் பயன்பெறும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, உலகிலேயே முதல் முறையாக அதிநவீன முறையில் மூளையின் முப்பரிமாண படங்களை எந்த ஐஐடி வெளியிட்டுள்ளது?
Answer option A Chennai I I T. So பார்த்தீங்கன்னா இப்போ உலகிலேயே முதன்முறையாக த்ரீ டியில், அதாவது முப்பரிமாண தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மூளையை பார்த்தீங்கன்னா படமாக எடுத்து அதை வெளியிட்டிருக்காங்க. ஸோ உலகிலே முதன்முறையாக முழு மூளையுமே இந்த மாதிரி ஒரு படம் எடுத்து சென்னை ஐஐடி வந்து வெளியிட்டு சாதனை படைச்சிருக்கு. அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைந்த நாடுகள், அமெரிக்கா உள்ளிட்ட வளர்ச்சி அடைந்த நாடுகள் வந்து மூளையுடைய பாதி பகுதியை மட்டும்தான் இந்த மாதிரி த்ரீ டி தொழில்நுட்பம் மூலமாக படம் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சென்னை ஐஐடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா முழு மூளையுமே பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு செல் பிரிவுகளை துல்லியமாக கண்டறியக்கூடிய முப்பரிமாண படங்களானது சென்னை ஐஐடியால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி துல்லியமான படங்களை வெளியிடுறதன் மூலமாக இப்போ எதிர்காலத்தில் இந்த மூளை தொடர்பான ஆராய்ச்சி மேற்கொள்றாங்க, மனித மூளை தொடர்பான ஆராய்ச்சி மேற்கொள்றாங்க, இல்லைன்னா நோய்க்கு வந்து சிகிச்சை அளிப்பதற்கான ஆராய்ச்சி வந்து மேற்கொள்றாங்க அப்படின்னா அதுக்கு இந்த படம் வந்து இந்த முப்பரிமாண படமானது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூளை சார்ந்த நோய்கள் ஏற்படுது இல்லையா, ஸோ அதுக்கான சிகிச்சைகளை வந்து கண்டறிவதற்கு இந்த படமானது பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வளர்ந்த நாடுகள்லாம் பாதி பகுதி, மூளையுடைய பாதி பகுதியை வந்து துல்லியமாக த்ரீ டி தொழில்நுட்பத்தில் வந்து படம் எடுத்து வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் கோடிக்கு வந்து செலவாயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு இந்திய மதிப்புல செலவாயிருக்கு அந்த அந்த மாதிரி பண்றதுக்கு. சென்னை ஐஐடி பார்த்தீங்கன்னா நூத்தி பதினைந்து கோடி செலவுல இந்த முப்பரிமாண தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மூளையை வந்து துல்லியமாக படம் எடுத்து வெளியிட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, ஆண்களுக்கான ஜூனியர் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? Answer option A India. So இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஓமன்ல வந்து நடைபெற்றது ஆண்களுக்கான ஜூனியர் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி. இதுல இந்தியா வந்து இறுதி ஆட்டத்தில் பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி சாம்பியனா இருக்கு. கவனிங்க, ஓமன் நாட்டின் மஸ்கட் நகரத்துல நவம்பர் இருபத்தி ஆறுல இருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் ஆண்களுக்கான ஜூனியர் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியானது நடைபெற்றிருக்கு. இதுல இந்தியா பார்த்தீங்கன்னா இறுதி ஆட்டத்துல பாகிஸ்தானை ஐந்து மூன்று அப்படிங்கிற கோல் கணக்குல வீழ்த்தி சாம்பியனா இருக்கு. ஸோ இந்த போட்டியில இந்தியா சாம்பியன் ஆகிறது இது ஐந்தாவது முறை. ஸோ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நான்குல சாம்பியனா இருக்கு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சாம்பியன் ஆனது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலையும் சாம்பியனா இருக்கு இந்தியா. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து இந்த போட்டியில ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு, ஜப்பான் வந்து மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. பத்தாவது கேள்வி, ஆர்பிஎல் வங்கியின் புதிய பிராண்ட் தூதராக நியமிக்கப்பட்ட நியமிக்கப்பட்ட செஸ் கிராண்ட் மாஸ்டர் யார்? Answer option A D Gukesh. So பார்த்தீங்கன்னா டி குகேஷ் இளம் செஸ் கிராண்ட் மாஸ்டர், இந்தியாவின் இளம் செஸ் கிராண்ட் மாஸ்டரான டி குகேஷ் தான் இப்போ ஆர்பிஎல் வங்கியுடைய புதிய பிராண்ட் தூதராக, புதிய விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டிருக்காங்க.
ஸோ இந்த ஆர்பிஎல் வங்கி அப்படிங்கிறது மும்பை, மகாராஷ்டிரா மாநிலத்தின் மும்பையை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய வங்கி தான் இந்த ஆர்பிஎல் வங்கி. டி குகேஷ் வந்து நம்ம சென்னையை சேர்ந்த சதுரங்க வீரர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்பிஎல் வங்கியுடைய புதிய விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இப்போ கூட இப்போ நடந்துட்டு வருது உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி, செஸ் அதாவது சிங்கப்பூர்ல. ஸோ அந்த போட்டியில பார்த்தீங்கன்னா சீனாவுடைய டிங்லிரனுக்கும் நடப்பு சாம்பியன் டிங்லிரனுக்கும் இந்தியாவின் குகேஷுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா உலக சாம்பியன்ஷிப் போட்டியானது நடத்தப்பட்டு வருது. ஸோ அந்த போட்டியில யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் வந்து அடுத்த உலக சாம்பியன். ஸோ அதன்படி உலக சாம்பியன்ஷிப் போட்டியில பங்கேற்கக்கூடிய இரண்டாவது இந்தியர் அப்படிங்கிற பெருமையை வந்து குகேஷ் பெறாரு. உங்களுக்கான கொஸ்டின், முதல் இந்தியர் யார் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில, செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில பங்கேற்ற, அதாவது சாம்பியன் பட்டம் வென்ற முதல் இந்தியர் யார்? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை தொழில்நுட்பம் வந்து பல்வேறு துறைகளில் வந்து பயன்படுத்தப்பட்டு வருது. ஸோ அதை ஒட்டி பள்ளிகளில் ஏஐ வகுப்புகள் நடத்துவதற்காக பார்த்தீங்கன்னா நாட்டிலே முதன் மாநிலமாக நம்ம தமிழ்நாடு மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தோட ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. அடுத்து நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு பத்தொன்பதாம் நிதியாண்டுல பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடியா இருந்த வருவாய் பற்றாக்குறையானது அடுத்த நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு கோடியாக அதிகரிச்சிருக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டுல முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி பதினைந்து கோடியாக அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. வருவாய் பற்றாக்குறை அப்படின்னா அரசுக்கு கிடைக்கக்கூடிய மொத்த வருவாய்க்கும் செலவினத்துக்கும் இடையிலான வித்தியாசம் தான் நம்ம வருவாய் பற்றாக்குறை அப்படின்னு சொல்றோம். அடுத்து நம்ம தமிழ்நாட்டுடைய மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி பார்த்தீங்கன்னா கடந்த வருஷத்தை விட பதினான்கு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தனிநபர் வருமானம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தேசிய சராசரியை விட சுமார் ஐம்பத்தி ஆறு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணுல மாநில அரசு, தமிழ்நாடு மாநில அரசுடைய வளங்கள் வந்து பதினேழு புள்ளி நான்கு ஏழு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசுடைய பொது கடன்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூன்று வரையிலான காலகட்டத்துல ஒவ்வொரு வருஷத்துக்கும் சராசரியாக பதினைந்து புள்ளி எட்டு ஆறு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து முதலமைச்சரின் சூரிய மின்சக்தியுடன் கூடிய பசுமை வீடு திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. இப்போ மத்திய அரசு வந்து சூரிய சக்தி திட்டத்தை வந்து செயல்படுத்துறாங்க இல்லையா, அதாவது சூரிய வீடு இலவச மின்சார திட்டம், அது வந்து இந்த வருஷம் பிப்ரவரியில தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த திட்டத்தின் கீழ் ஒரு கோடி வீடுகளுடைய மேற்கூரைகள்ல வந்து சோலார் பேனல்ஸ் பொருத்துவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. அது வந்து மத்திய அரசு திட்டம். இது மாநில அரசு திட்டம். தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா முதலமைச்சரின் சூரிய மின்சக்தியுடன் கூடிய பசுமை வீடு திட்டத்தை வந்து செயல்படுத்துது. ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு வந்து வீடு கட்டி தரப்பட்டு சூரிய சக்தி மூலமாக விளக்கு வந்து அங்கே கனெக்ட் பண்றாங்க, விளக்கு வந்து விளக்கு வசதியானது கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெ பன்னிரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பன்னிரெண்டாம் ஆண்டு தான் இந்த திட்டமானது நடைமுறைக்கு வந்திருக்கு. ஸோ இந்த திட்டத்துல அதிகமான பயனாளிகள் பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் பயனாளிகள் கிடையாது, இது ஏழைகளுக்காக தொடங்கப்பட்டது. ஸோ ஏழைகள் அல்லாம மற்றவர்கள் இந்த திட்டத்தை வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு விதிக்கிறாங்க.
நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ டிசம்பர் பதினைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா SI test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பேட்சுக்கான ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. மொத்தமாக இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்கு டெஸ்ட் இருக்கும். நம்பர் ஆஃப் கொஷின் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா எவ்வளோ எவ்வளோ கொஷின் இருக்கும் அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி கொஷின் இருக்கும். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஃபீஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். Next current affairs test batch start பண்ணுறோம். தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது, new book Tamil batch. So அதுக்கு அதை பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ லாஸ்ட் மந்த் நவம்பர் மந்த்துக்கான மந்த்லி current affairs Pdf வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ பை பண்ணணும்னு நினைக்கிறவங்க பை பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய பிறந்த நாளை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார்? Answer option D U Ve Sa. இரண்டாவது கேள்வி, காசநோய் பாதிப்பு மற்றும் இறப்பை குறைக்க நாடு தழுவிய நூறு நாள் பிரச்சாரத்தை ஜே பி நட்டா எங்கு தொடங்கி வைத்துள்ளார்? ஆன்சர் ஹரியானா. மூன்றாவது கேள்வி, பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் டி கைவினைஞர்கள். நான்காவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான டபிள்யூ டி ஏ சிறந்த வீராங்கனை விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் அரினா சபலென்கா. ஐந்தாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் எஸ் எம் கிருஷ்ணா காலமானார்? Answer option B Karnataka. ஆறாவது கேள்வி, மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் முழுமையான படைப்புகளின் தொகுப்பினை வெளியிட உள்ளவர் யார்? Answer option B Narendra Modi. ஏழாவது கேள்வி, ஒரே நாடு ஒரே சந்தா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் தேதி. எட்டாவது கேள்வி, உலகிலேயே முதன்முறையாக அதிநவீன முறையில் மூளையின் முப்பரிமாண படங்களை எந்த ஐஐடி வெளியிட்டுள்ளது? Answer option A Chennai I I T. ஒன்பதாவது கேள்வி, ஆண்களுக்கான ஜூனியர் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? ஆன்சர் இந்தியா. பத்தாவது கேள்வி, ஆர்பிஎல் வங்கியின் புதிய பிராண்ட் தூதராக நியமிக்கப்பட்ட செஸ் கிராண்ட் மாஸ்டர் யார்? Answer D Gukesh. இதுடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.